Tube Tamil வணக்கம். எதிர்கால போர்க்களம் என்பது இன்று நாம் காணுகின்ற ஆயுதங்களுடன் களத்தில் நிற்காது என்பதும், களத்தில் முற்று முழுதான மாற்றங்கள் வரப்போகின்றது என்றும், இதனால் போர்க்களத்தில் நிற்கின்ற இராணுவ வீரர்களினுடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பாக வரப்போகின்றது என்றும் போர்க்களம் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒருபுறம் உலக தலைவர்கள் இந்த விதமான நவீன கருவிகள் வரும் வரை தாமதிப்பதற்காக இப்பொழுது ஒருபுறம் போலியான அமைதி பேச்சுக்களை தலைவர்கள் வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்க, திரைக்கு பின்னால் ஒவ்வொரு நாட்டினுடைய படைத்துறையும் புதிய போர்க்கருவிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த புதிய போர்க்கருவிகள் களத்திற்கு செல்கின்றனவோ இல்லையோ, களம் ஒன்று வரப்போகின்றது என்ற நிலையில் பெரும் விற்பனையை உருவாக்குவதற்கான அதிநவீன போர்க்கருவிகளாகும். முதலாவது ரோபோ உடல்கள் என்று கூறப்படுகின்ற மனிதனில் அணிவிக்கப்படுகின்ற ரோபோ போன்ற உடைகள் அந்த மனிதனை எப்படி வேகமாக கனரக ஆயுதங்களை தாங்கியபடி களைக்காமல் சென்று போர் புரியக்கூடியவாறு உதவி செய்யும் என்கின்றது ஒரு திட்டம். இரண்டாவது, ஆளில்லா விமானங்களாகிய ட்ரோன்களை புற்றீசல்கள் போல சுட்டு வீழ்த்த முடியாத அளவிற்கு அனுப்புவதன் மூலமாக போர்க்களங்களை வீழ்த்துவது. மூன்றாவது, கடலடி ரோபோக்கள் நீர்மூழ்கி கப்பல்களினுடைய கதையை முடிப்பதற்கு. நான்காவது, மின்னல் ஏவுகணை, ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. இது ஒலியை விட ஐந்து மடங்கு அதிக வேகம். இவற்றை டிசைன் செய்திருக்கின்றார்கள். ஐந்தாவது, எதிரிகளினுடைய இலக்கு எங்கே இருக்கின்றது என்பதை இலகுவாக அறிந்து கொள்வதற்கான கணினி வழிகாட்டியை உருவாக்குகின்றார்கள். இந்த ஐந்து விடயங்களும் அடுத்து வருகின்ற உலக போர்க்களங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்றும், பழைய இராணுவம், இராணுவ கவச வாகனங்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து இந்த போர்க்களத்தை சந்திக்க முடியாது என்பது ஒரு அதிர்ச்சி செய்தியாகவே இருக்கின்றது. செயற்கை ரோபோ மனிதன் போல புது வகையான இராணுவ உடையை அணிந்து வேகமாக ஓடி மிக பாரமான ஆயுதத்தை தூக்கி களைப்பில்லாமல் போர்க்களத்தில் நிற்கக்கூடிய வகையில் உருவாக்கப்படுகின்ற வேக உடை. இதனுடைய விலை ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். ஐந்து முதல் பத்து வருடங்களில் இது பாவனைக்கு வந்துவிடும். இது வருமாக இருந்தால் இப்பொழுது நடக்க முடியாமல் இருக்கின்ற உடல் ஊனமுற்றவர்களுடைய வாழ்க்கையில் கூட ஒரு புது மாற்றத்தை தரும் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவதாக, பல்லாயிரக்கணக்கான தானியங்கி ட்ரோன்கள் எறும்பு கூட்டங்கள் போல வேகமாக வரும். இவற்றை லேசர்களினாலோ வேறெந்த கருவியினாலோ ஓர் அளவுக்கு மேல் சுட்டு வீழ்த்த முடியாது. அதற்கு பின்னர் ஆயுதங்கள் ஓய்ந்து போக இவற்றினுடைய தாக்குதல்கள் அகோரமாக நடைபெறும். சுமார் பத்து வருட காலங்களில் இது தயாராகிவிடும். பல மில்லியன் டாலர்களை கொடுத்து இதை வாங்க வேண்டி வரும். மூன்றாவதாக கடலடி ரோபோக்கள் வருகின்றன. கடலில் நீர்மூழ்கி கப்பல்கள் நடமாடி திரிகின்றன. இவற்றை மிக இலகுவாக தகர்த்தெறிந்துவிட்டு சென்றுவிடும். சீனா இது போன்ற ஏவுகணைகளை பரிசோதனை செய்திருக்கின்றது. பத்திலிருந்து இருபது வருடங்களில் இது தயாராகிவிடும். ஒன்றிலிருந்து பத்து பில்லியன் குரோனர்கள் இதனுடைய விலை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நான்காவதாக எல்லாவற்றையும் அழிக்கும் ஏவுகணை சூடான சிவப்பு நெருப்பு சுவாலையுடன் வருகின்ற இது மிகவும் ஆபத்தானது. ஒலியை விட ஐந்து மடங்கு அதிக வேகம் கொண்டது. அலுமினியம், இரும்புருக்கு, டைட்டானியம் போன்றவை கொண்டு உருவாக்கப்பட்டது. ஸ்கிராம் ஜெட் மோட்டாரில் இயங்கும். அமெரிக்கா, ரஷ்யா இதில் பயிற்சி எடுத்திருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இருபது வருடங்களில் இது வரும். இருபது மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் ஒன்றினுடைய விலை. ஐந்தாவதாக ஏ ஆர் திரைப்போர். திரைப்படங்களில் வருகின்ற ரோபோக்களினுடைய போர் போல இது இருக்கும். இது போர்க்களத்தில் நிற்கின்ற இராணுவ வீரர்களுக்கு வழிகாட்டும், எதிரிகளினுடைய இடத்தை காட்டிக் கொடுக்கும். ஐ வி ஏ எஸ் சிஸ்டத்தில் இது இயங்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டொரு வருடங்களில் பாவனைக்கு வரப்போகின்றது. ஒன்றினுடைய விலை ஒரு லட்சம் குரோனர்களாகும். இந்திய விலையில் பத்து லட்சம் ரூபாய்களாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.